Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஈஸியான carrot halwa செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கடாயில் ஒரு 2 ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தாச்சு. நெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ நெய் நல்லா சூடாகிடுச்சு. கொஞ்சமாக முந்திரி பருப்பு வந்து எடுத்து வச்சுருக்கு, அதை வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக ரோஸ்ட் பண்ணி விட்டுப்போ கொஞ்சம் கலர் மாதிரி வரட்டும். இப்போ லைட்டாக செவந்து வந்து வந்துருச்சு. கொஞ்சமாக கிஸ்மிஸ் பழம் எடுத்துருக்கு, அதையும் சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி வந்து விட்டுடலாம். கிஸ்மிஸ் பழமும் முந்திரி பருப்பு நல்லா செவந்து வந்து வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்து வந்துருச்சு. இப்போ இது எடுத்து வந்து வச்சிடலாம். நம்ம நிறைய நட்ஸ் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லா நட்ஸையும் எடுத்தாச்சு. இதை ஃபைனலாக சேர்த்துப்போம். இப்போ அதே நெய்யில் நான் வந்து அரை கிலோ கேரட் இந்த மாதிரி துருவி வந்து வச்சுருக்கிறேன். சின்ன ஹோலில் போட்டு துருவி வந்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். நிறைய பேர் கேரட் ஹல்வாவில் வந்துட்டு குக்கரில் வந்துட்டு போட்டு வேக வச்சு செய்வாங்க. நம்ம அந்த மாதிரி செய்யறத நம்ம துருவி நம்ம நெய்யில் வந்து வதக்கி சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். சின்னதாக துருவி போடுறதுனால சட்டுன்னு வந்து வெந்துடும், ரொம்ப நல்லாயிருக்கும். கேரட் வந்து செய்யும் போது நீங்கள் வந்து துருவி வச்சுக்கோங்க. ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி துருவி வச்சிட்டிங்கன்னா கேரட் வந்து கலர் மாதிரி கருத்துடும், நல்லா இருக்காது. இப்போ ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நெய்யிலேயே நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். கேரட் வந்து 2-3 நிமிஷத்துக்கு நல்லா நெய்யிலேயே வதங்கி கலர் கொஞ்சம் மாறி வந்து வரணும். கேரட் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கறதுக்கு நிறைய இருந்த மாதிரி தெரியும். அது நல்லா வதங்கி நல்லா வெந்து மசிஞ்சு வரும்போது ரொம்ப கம்மியாயிடும். நீங்கள் வந்துட்டு எவ்வளோ பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கேரட்டோட அளவில் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நெய்யை நல்லா வதக்கி வந்து விட்டுருக்குறோம். பாருங்க, கலரில் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இப்போ இதில் அரை லிட்டர் அளவுக்கு திக்கான பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து காய்ச்சின பால் வந்து எடுத்துருக்கிறேன். பசும்பால் வந்து எடுத்துருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வாசமாக வந்துருக்கும். அரை கிலோ கேரட்டுக்கு அரை லிட்டர் பால் கரெக்டாக வந்துருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த பால்லையே கேரட் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுருக்குறோம். இப்போ கேரட் வந்து நல்லா பாதி அளவுக்கு நல்லா வெந்துட்டு பாலுமே நல்லா வந்து வத்தி வந்து வந்திருக்கு. நம்ம பால்லேயே ஃபுல்லாக வந்து வேக வைக்கும் போது கேரட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ரிச்சான டேஸ்ட்டாக வந்து கிடைக்கும். பால் வந்து தண்ணி சேர்க்காம காய்ச்சி வச்சிருக்க ரொம்ப திக்காகவே இருக்கும். பசும்பால் சேர்த்துக்க நல்லா திக்கான வாசம் ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காகி வந்ததுக்கப்புறம் 3 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கு, அதை வந்து சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். இப்போ கேரட் நல்லா வெந்து இந்த பால் எல்லாமே நல்லா வத்தி வந்து வரட்டும்.
இப்போ இன்னொரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ பால் நல்லா முக்கால்வாசி நல்லா வற்றி வந்திருக்கு. கேரட்டுமே நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம சீனி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 3/4 கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்துருக்கேன். நீங்கள் உங்கள் இனிப்பு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். சீனி சேர்த்தோன்னா கொஞ்சம் மெல்ட் ஆகி வரும். நல்லா கைவிடாம கலந்து விட்டுட்டே இருப்போம். இப்போ மீதி இருக்கிற அந்த பால் எல்லாமே நல்லா வற்றி கேரட் நல்லா திக்காகி வரட்டும். இப்போ இன்னொரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள், என்ன எல்லா பாலும் நல்லா வற்றி இந்த அளவுக்கு திக்காகி வந்திருக்கு. அவ்வளோ வாசமாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கேரட்டை வந்து நிறைய பேர் அரைச்செல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி போடுறத நம்ம துருவி சேர்க்கும் போது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. நம்ம லைட்டாக எடுத்து கேரட்டை மசிச்சு பார்த்தாலே நல்லா மசிஞ்சிரும். நல்லா வெந்துடுச்சு, நல்லா வாசமாகவும் இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். நம்ம 1/2 கிலோ கேரட்டுக்கு 1/2 லிட்டர் பால் நமக்கு இவ்வளோத்துக்கு வந்திருக்கு. இந்த அளவுக்கு ரெடியானதுக்கப்புறம் நான் முதல்ல வறுத்து வச்சுருக்க நட்ஸை வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சுட சுட சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபி. உங்கள் வீட்டுக்கு சடனாக கெஸ்ட் வந்துட்டாங்க, அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கும். இப்போ நம்மளுடைய carrot halwa ரெடி ஆகிடுச்சு. எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய carrot halva ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் halwa recipes நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.